இரு இரு. ஆ வீடியோ இதாகிடுச்சு.
இதை பிடிச்சி என்ன பண்ண போகிறோம்?
வளர்க்கலாம், கொஞ்சம் எடுக்கலாம். அப்படி நேராக போ. இன்னும் நட இன்னும் நட இன்னும் நடந்து வா. நேராக போ. அப்படி பின்ன போ. இப்போ போடாண்டா. இன்னும் இன்னும் நேராக வந்து நீ பின்னி போடா, பின்னாடி போ. நேராக வா, கிராஸாக வராத. அப்படி நடந்து வா. ராம் பின்னாடி பின்னாடி போ. ராம் இன்னும் பின்னாடி போ. இந்த செடியை தாண்டி வந்துரு ரெண்டு. ஆ இது தாண்டி வந்துடுறா செடியை இதை தாண்டி கையை. ஆ அப்படியே அமுக்கு, அப்படியே அப்படியே அமுக்கு, தரையில் அமுக்கு. இதை தாண்டி வந்துரு. கையில் அமுக்கு, கையில் போடு. நன்றி. ராம் பின்னாடி போ. ராம் பின்னாடி பின்னாடி போ. ராமே இழுத்த மாதிரி போ, இழுத்த மாதிரி போ. நீ இழுத்த மாதிரி நீ இழுத்த மாதிரி போ. அப்போ அடியில் மாட்ட முடியல. இழுத்த இழுத்த மாதிரி இழுத்த மாதிரி நீ இழுத்த மாதிரி போ. இழுத்த மாதிரி இழுத்த மாதிரி போ. இழுத்த மாதிரி போனால் தான் கொஞ்சம் மீன் மாட்டோம். ஆ இழுத்த மாதிரி நீ இழுத்த மாதிரி வா. அடியில் அடிச்சாலும் அடியில் ஓட்ட அடியில் ஓடிட்டு பாரு. ஆ மாடி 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 மாடி.
தூக்கு தூக்கு.
கொஞ்சம் இப்படி இருக்கா காட்டு. இது இது ஏப்பா. ம் ஏன்னா விரால் கொஞ்சம் அத்தனையுமே பிடிச்சிட்டீங்க.
சொன்னல ஓடாதுன்னு.
ஏப்பா ஷோ சாமி.
தூக்கு. எங்க லைட்டா தூக்கு பாப்போம்.
ஏப்பா இந்த வீடியோ ஓடிட்டுருக்கு.
வீடியோ எடுத்தீங்களா இல்லையா?
தூக்கு. ஏன்னா இவ்வளோ விரால் குஞ்சா? இது சேல்ஸே பண்ணலாம்லடா.
டே
ஆ
ஒரு குட்டை கட்டி விட்டுடலாமாடா?
இது என்ன அந்த மண்தொட்டியில் விட்டுறதா?
அது பொழைக்காதுப்பா, விட்டுறலாம், இங்கேயே வளரட்டும்.
ஆ புரியல. இவ்வளோ விரால் குஞ்சியா?
டே
சும்மா ஒரு பத்து விரல் மட்டும் எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஏ தூக்கு தூக்குது தூக்கு தூக்கு. இப்போ இந்த இந்த விரால் குஞ்சு என்ன பண்ணுறது? இது
வீடியோ எடுங்க.
கஞ்சபள்ளியில் விட்டுடலாம்.
நான் வீடியோ ஆடிட்டு தான் இருக்குது. நல்லா தூக்கு. விரால் குஞ்சா? பா.
கஞ்சபள்ளி குட்டையில் விட்டுடலாமா? அந்த நிறைய நரியம்பள்ளி புதூர் குட்டையில், நரியம்பள்ளி
ஆ காட்டு
இங்கே பாருங்க எவ்வளோ.
புதூர் குட்டையில்.
காட்டு. அப்பா எல்லாம் விரால்.
சரி விடு விடு, தண்ணி விடு, செத்துட்டு போகுது.
இல்லை இதுவே தட்டு ஒரு இரநூறு மூணு விரால் பிடிச்சிருப்பீங்க விளையாடையா? இது என்ன பண்ணுறதாம்மா இதை? நான் தொட்டியோட செத்து போயிருமால ஓனா?
ஆ செத்துரும்.
கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
சும்மா ஒரு பத்து மட்டும் எடுத்துகிட்டு போயிடலாம்ப்பா.
ஆ சரி இது இல்லை விரால் மீன் சேல்ஸுக்கு வேணும் கேட்பானா? அது கூட இல்லை. ஏய் தொட்டியில் விட்டு யாரும் கேட்டாலும் கொடுக்கலாம்ல?
சேல்ஸ்க்கு ஆ கொட்டி நூறுரூவாய்.
செத்துரும்பா.
செத்துருமா?
ம் அதுக்கெல்லாம் இது ஏர் பம்ப் வேணும்.
ம் சரி தூக்கு.
ஏன்னா வந்து உன் கைக்கிட்ட ஒரு குட்டி இருக்குதுடா. நீ பிடிச்சிரு, வலை பிடிச்சிருக்கீல்ல, வலை
நம்ம எதுக்கு விரால் மீன் பிடிச்சிங்க? சரி டைமாக இப்படி. ம்
இதா அங்கே ஒரு செத்து கிடக்குது.
சரி அப்போ ஜிலேபி மீன் கொஞ்சம் மட்டும் பொறுக்கிட்டு விட்ருங்க.
இது ஒரு பத்து மீன் மட்டும் எடுத்துக்கலாம்.
எதுக்கு? அது வேண்டாம், விட்டுரு.
அது தொட்டியில் இருக்கட்டும்.
தொட்டியில் இருக்கட்டும்.
இல்லை இதே வேலை தேவை தீனி போட்டு கிடக்குது உட்காந்து டெய்லியும் அதுக்கு விடு.
இருக்கட்டும்பா.
சரி கொட்டி நான் விட்ரு. ஒரு வீடியோ எடுத்து கடை காடு காடு காரோடு கொஞ்சம் பண்ணி தூக்கு.
கருவாடு குஞ்சு போட்டுக்கலாம்.
நம்ம சுற்றுங்க இனப்பர் கொஞ்சமாக விட்ரு.
ம் வீடியோ எடுங்க விடுறதெல்லாம்.
விடு ராம் விட்ரு. வீடியோ எடுத்துட்டேன். காட்டு. தூக்கு தூக்குடா தூக்குடா வீடியோ எடுக்கணும். பா. ஆ இல்லை வீடியோ வண்டியறா வண்டியறா.
வண்டி ஏறா.
ஃபுல்லாக ஒரு ஆள் மீன் குஞ்சு. ம் ஓகே. ம்.